எல்லோருக்கும் வணக்கம். நீங்கள் திருச்சியில் ஃபார்ம் லேண்ட் வாங்கணும்னு சொல்லி ஆசைப்படுறீங்களா? அப்போ உங்களுக்காகவே ரொம்ப சூப்பரான ஒரு பியூட்டிஃபுல்லான ஃபார்ம் லேண்ட் ப்ராஜெக்ட் நாங்கள் கொண்டு வந்திருக்கோம். எங்கன்னு தானே கேட்குறீங்க? நம்ம Trichy J J college of education back சைடில் நம்ம திருச்சி டு திண்டுக்கல் நேஷனல் ஹைவேலேருந்து வந்தீங்கன்னா வெறும் ரெண்டே கிலோமீட்டரில் ரீச் ஆகிற மாதிரி தான் இந்த ப்ராஜெக்ட் நம்ம கொடுத்துருக்கோம். சைட்டோட ஃப்ரண்ட் என்ட்ரன்ஸ் வியூ தான் உங்களுக்கு காமிச்சிட்டு இருக்கேன். ஏற்கனவே இருக்க குடியிருப்பு பகுதிகளோட கண்டினியூட்டி அந்த ப்ராஜெக்டை நான் கொடுத்துருக்கேன். அதுவும் திருச்சியில் ஃபர்ஸ்ட் டைமாக வந்து பார்த்தீங்கன்னா ஃபார்ம்லேண்டில் டெவலப்டு ஃபார்ம்லேண்டாக வந்து நான் கொடுத்துருக்கேன். பதினஞ்சு ஏக்கரையும் சுற்றி செக்யூர் காம்பவுண்ட் வால் பண்ணியிருக்கேன். அதோட ஃப்ரண்ட் வியூ தான் உங்களுக்கு காமிச்சிட்டு இருக்கேன். வாங்க உள்ளே போய் ப்ராஜெக்டை பார்க்கலாம். ஃப்ரண்ட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பியூட்டிஃபுல்லான என்ட்ரன்ஸ் ஆர்ச்சு. அந்த என்ட்ரன்ஸ் ஆர்ச்சிலேருந்து பார்த்தீங்கன்னா அப்படியே உங்களை welcome பண்ணுறதுக்கு ஏற்ற மாதிரி பவர் பிளாக்ஸ் கொடுத்து முப்பத்தி மூணு அடியில் நல்ல குவாலிட்டியான சிமெண்ட் காங்கிரீட் ரோடு கொடுத்துருக்கேன். சேஃப்டி பாயிண்ட் ஆஃப் வியூக்கு இந்த ப்ரிவிலேஜஸ் ஃபுல்லாகவே உங்களுக்கு சிசிடிவி கேமரா வந்துடும். இதை தாண்டி அடிஷ்னலாக நான் செக்யூரிட்டியுமே ப்ரொவைட் பண்ணியிருக்கேன். நான் டெவலப்டு ஃபார்ம் லேண்டுன்னு சொல்லியிருந்தேன். ஸோ ஆல்மோஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சு ஏக்கர்லேயும் உங்களுக்கு சுற்றி வந்து பார்த்தீங்கன்னா தென்னை மரத்தோட காய் காத்து தொங்குற தென்னை மரத்தையும் நான் பிரித்து கொடுத்து ஒரு ஒரு பிளாட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சி சென்ட்டு இருபத்தஞ்சி சென்ட்டாக நான் பிரித்து கொடுத்து எல்லாருமே பார்த்து ஆசைப்படுற அளவு கொடுத்துருக்கேன். இந்த ப்ராஜெக்டை கண்டிப்பாக நீங்கள் நேரில் விசிட் பண்ணீங்கன்னா நம்ம ஃபார்ம்லேண்ட் வாங்கினா இதுக்குள்ளே கண்டிப்பாக ஒரு பிளாட்டு நம்ம வாங்கியே ஆகணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்படுற அளவுக்கு நிறைய டெவலப்மெண்ட்ஸோட கொடுக்குறேன். இதை தாண்டி இதுக்குள்ளேயே ஒரு பெரிய ஒரு ஏக்கர் இடம் அலாட் பண்ணி கொடுத்து அதிலே ரெயின் ஷவர் டான்ஸு, உங்களுக்கு என்டர்டெயின்மெண்ட் ஆக்டிவிட்டீஸுமே கொண்டு வரோம். ஸோ நம்ம ஃபார்ம்லேண்டுக்குள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆல்ரெடி ஒரு மாடல் ஹவுஸ், தென்னந்தோப்புக்கு நடுவில் ஒரு வீடு இருந்தால் எப்படி இருக்குங்கிற மாடல் ஹவுஸுமே நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ நீங்கள் சைட் விசிட் வந்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ஃபார்ம் லேண்டுக்கான எக்ஸ்பெக்டேஷனை ஃபுல்ஃபில் பண்ணும். அட் the same time இந்த இடம் ஒரு ஷார்ட் டைமில் உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய அப்ரிசியேஷனை தரும். ஸோ ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு அவசியம் கால் பண்ணுங்கள். சைட்டை உங்கள் ஃபேமிலியோட வந்து விசிட் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்ச லேண்டை புக் பண்ணுங்கள். Thank you very much.